இப்போ தேங்காய் எண்ணெய் எப்படி காய்ச்சறது நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் நல்ல அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் நயம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெய் வந்து லைட் சூடாக ஆகட்டும், ரொம்ப ஹீட்டாக வேண்டாம். அதாவது நீங்கள் மேலே கை வச்சு பார்த்தா லைட்டாக உங்களுக்கு ஹீட்டு தெரியணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் என்னெல்லாம் போடணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் துளசி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நைட்டே ஊற வச்ச வெந்தயம் நான் எடுத்திருக்கேன், வெந்தயத்தையும் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு வந்ததை கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப மையாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை அப்படியே அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. பார்த்து மெல்ல கையில் தெரிச்சிடாமல் போடுங்க. கொஞ்சம் நல்லா வந்து இதை வந்து அடி பெறலாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போம்போது நான் ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது தலைமுடி வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சிம்மிலே வச்சு, அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிளறிக்கிட்டே இருங்க. இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசனைக்காக கொஞ்சம் நான் வெட்டி வேர் எடுத்திருக்கேன். அந்த வெட்டி வேரையும் இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரோஜா பூ இந்த மாதிரி எதுவும் இருந்தால் வாசனைக்காக அதையும் சேர்த்துக்கோங்க. செம்பருத்தி பூ கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா கிளறவும் இது ப்ரௌன் கலரில் ஆயிரும். ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நைட்டு ஃபுல்லாக ஒரு ஆறு மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டில் எடுத்து நீங்கள் வச்சு சேகரித்து வச்சுக்கோங்க.